நற்செய்தி நமதாக பகுதியில இன்றைக்கு ஒரு அருமையான நிகழ்வை நாம் வாசிக்க கேட்கிறோம். இரண்டு நிகழ்வுகள் ஒன்றோடு ஒன்றாக பின்னி பிணைக்கப்பட்ட நிகழ்வை இன்றைக்கு நாம் வாசிக்கிறோம். துன்பம், இழப்பு, இவைகளுக்கு மத்தியில வேற இடம் போக தெரியாது, இயேசு மட்டும்தான் கதி அப்படின்னு இருந்த பனிரெண்டு வயது சிறுமி, பனிரெண்டு ஆண்டுகளாய் பெரும்பாடினால் பாதிக்கப்பட்ட ஒரு பெண், இந்த ரெண்டு பேருடைய நிகழ்வை நாம் வாசிக்கிறோம். இந்த ரெண்டு பேருடைய நிகழ்விலும் மொத்த கருத்து ஒண்ணு என்ன இருந்துச்சு அப்படின்னா, தே சரண்டர், பணிந்தார்கள். உதாரணத்துக்கு அந்த குழந்தையினுடைய தந்தை மகள் இறந்துட்டான்னு தெரிஞ்ச அப்புறம் ஊர் என்ன பேசியிருக்கோம், இந்த பைத்தியக்காரன் மகளோடு இல்லாமல் எப்ப போய் இயேசுவிடத்துல போய் கொண்டிருக்கிறானே, இயேசு என்ன செய்துவிட போகிறார், என்ன செய்ய முடியும் அப்படின்னு குழப்பத்தை கேள்வியை எழுப்பாம மாறாக அவன் போகிறான், நம்பிக்கையோட போறான். இந்த இயேசுவால என் குழந்தைக்கு ஒரு புது வாழ்வை தர முடியும் அப்படின்னு நம்பி போறான். மார்க்கு நற்செய்தி, லூக்கா நற்செய்தியில இந்த நிகழ்வுகள்ல நல்ல பெருசா ஆழமா கொடுக்கறாங்க. மத்தேயு நற்செய்தியில அது சுரு சுருக்கமாய் கொடுக்கப்பட்டாலும் மத்தேயு இயேசுனுடைய பரிவையும் இரக்கத்தையும் காட்ட இது ஒரு உதாரணமாக எடுத்துக்கொள்கிறார். இதுக்கிடையில அந்த பன்னிரண்டு ஆண்டுகள் பெரும்பாடினால் பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய வாழ்க்கையை கொண்டு வர்றார். அந்த பெண்ணுடைய நிலை மிக கவலைக்கிடமாய் இருக்கிறது. தீட்டு சட்டப்படி தீங்கு ரகசியமாய் செய்ய விரும்பினார். அந்த ஆடையினுடைய விளிம்பை தொட்டால் நான் சுகம் பெறுவேன். இதுக்கு மேல நற்செய்தியில் எங்கேயும் சொல்லப்படல, இயேசு எங்கேயும் வாக்குறுதி கொடுக்கல, என் ஆடையை தொட்டா நீங்க சுகம் பெறுவேன் எங்கேயும் சொல்லல. ஆனால் அவள் எளிமையை நம்பினால், இந்த ஆடை ஆண்டவர் அணிந்திருக்கிறதால் எனக்கு ஒரு சுகத்தை தரக்கூடியதாக இருக்கிறது அப்படின்னு இயேசுனுடைய வார்த்தையின் மீது நம்பிக்கை, இயேசுவின் மேல் நம்பிக்கை அடர்த்தி அதிகமாய் இருந்தது. ஆனா இயேசு உடனே ஒரு சுகத்தை தருகிறார். இங்க ரெண்டாவது புதுமைக்கு வருகிற போது கூலிக்கு மாரடிக்கிறவர் கும்பல் அங்கு இருக்கிறது. அவங்ககிட்ட உண்மையான மன வருத்தம் இருக்காது. ஏன்னா அந்த காலத்துல அந்த பழக்கம் இருந்துச்சு. அப்ப ஆனா அவர்கள் இயேசுவை பார்த்ததும் இயேசுவை பார்த்ததும் துக்கத்துல இருக்கிற மாதிரி இருந்தவங்க இயேசுவை பரிகாசம் செய்ய ஆரம்பித்து விடுகிறார்கள். ஆனா இந்த அற்புதத்தை செய்ய இவர்கள் நிச்சயம் தடை அப்படிங்கிற உணர்ந்து இயேசு அவர்களை புறந்தள்ளி தனியே போய் ஒரு அற்புதத்தை அதிசயத்தை செய்கிறார். இதோ சிலுவையில் சாத்தானை வெற்றி கொள்ள போவதன் அடையாளமாக இந்த நிகழ்வுகளை இயேசு செய்கிறார். துன்பங்கள் இழப்புகளுக்கு மத்தியில் இயேசு மட்டுமே கதி என்று வாழ்வோம். ஆமென்.